கோவையில் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் கல்விக்குழு சார்பில் 15வது நல்லாசிரியர்கள் விருது வழங்கும் விழா. கோயம்புத்தூர் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் கல்விசார் குழு சார்பில் 15வது நல்லாசிரியர்கள் விருது வழங்கும் விழா கோவை நவ இந்தியா ஹிந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அரங்கில் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் ஆரோக்கிய ததேயுஸ் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு நல்லாசிரியர் விருது, 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் 100% தேர்ச்சி பெறச் செய்த ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி முதல்வர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். முதலாவதாக இந்த ஆண்டு நல்லாசிரியர் விருது பெற்ற ஸ்ரீ நேரு வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் பங்கஜ் கௌரவிக்கப்பட்டார். 25 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி வரும் ஆசிரியர்களுக்கும் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழக துணைத் தலைவர் முத்துக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலமுரளி, கோவை மாவட்ட தனியார் பள்ளிகளின் கல்வி அலுவலர் புனிதா அந்தோணியம்மாள், கோவை மாவட்ட இடைநிலை பள்ளிக்கல்வி அலுவலர் கோமதி, பொள்ளாச்சி கல்வி மாவட்ட இடைநிலை பள்ளிக்கல்வி அலுவலர் பானுமதி, இந்துஸ்தான் கல்லூரியின் தாளாளர் சரஸ்வதி கண்ணையன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சுமார் 240க்கும் மேற்பட்ட மெட்ரிக் பள்ளிகளில் இருந்து 3500 ஆசிரியர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னதாக ஜிஆர்ஜி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி முதல்வர் சரவணகுமார் ஆண்டறிக்கை வாசித்தார். வித்ய விகாஷினி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் மணிமாறன் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றியுரை ஆற்றினார்.